அந்த விவசாயி வந்து என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுத்து பாராட்டி சீராட்டி வளர்க்குறான் அவனுக்கு ஒரே ஒரு பிள்ளை தான் அந்த பிள்ளை ரொம்ப ரொம்ப பிரியமான பிள்ளை அந்த விவசாயிக்கு ஒரு நாள் அந்த பிள்ளை விளையாண்டுக்கிட்டு இருக்கான் அப்போ ஒரு பாம்பு அங்க அந்த வழியா வருது இந்த பிள்ளைய வந்து கடிச்சுப்பிடுது இந்த ஒரே ஒரு மகனை பற்றா அந்த தகப்பனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடுது உடனே தான் பிள்ளையை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுறான் ஆனால் அங்கே டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் பையன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மகனை இறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த விவசாயிக்கு செம்ம கோபம் வந்துருச்சு என்னடா அது நம்ம ஒரே பையனை இப்படி பாம்பு கொன்னுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஒரு கோடாலிய கையில் எடுத்துக்கிட்டு அந்த பாம்பை தேடி தேடி அலையிறான் அந்த பாம்பை வந்து எப்படியாவது அலைஞ்சு அடித்து கொல்லியா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்துக்கு பக்கத்தில் மேஞ்சிக்கிட்டு இருந்துருக்குது அப்போது அந்த கோடாலியை ஓங்கி ஒரே போடு போடுறான் அவ்வளோதான் அந்த பாம்போட வாழை துண்டாயிடுது பாம்பு மட்டும் அப்படியே துண்டா கிடக்க வாள் மட்டும் துண்டா கிடக்க பாம்பு ஓடி போயிடுது அங்கிருந்து அப்புறம் அதுக்கப்புறம் இவனுக்கு ஒரு பயம் உண்டாயிடுச்சு அடிபட்ட பாம்பு விட பழிவாங்க விடாவது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பழமொழியே இருக்குதாச்சு நம்ம வரையே அந்த பாம்போட வாழை மட்டும்தான் வெட்டியிருக்கோம் ஆனால் அது பாம்பு தப்பிச்சிச்சே இனி நம்மளை கடிக்கிறதுக்காக திருப்பி வருமோ வராதோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்தான் எப்படி பயந்துகிட்டே இருக்குது எத்தனை நாளைக்கு தான் வந்து இதேமாரி இருக்கிறது அந்த பாம்போட்ட போய் அந்த பாம்புகிட்ட போயிட்டு பேசி சமாதானம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு முடிவு எடுக்கிறான் உடனே ஒரு கோப்பையில் பால் எடுத்துக்கிட்டு போனான் பாம்பு புக்கு புத்துக்கு பக்கத்துல வந்து அந்த பாலை வந்து வைக்கிறான் பாம்பும் வெளியில வருது இவன் வந்து பாம்பை பார்த்து என்னை மன்னிச்சிரு ஆதிசேஷா நான் உன்னை வெட்டிட்டேன் என்னை மன்னிச்சிரு அப்போது வந்து அந்த பாம்பு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா பார் இனி நாம் வந்து நண்பர்களாக இருக்க முடியாது ஏன்னா வந்து இது சாதாரண வேலை இல்லை நான் உன்னை பார்க்குறப்பலாம் இல்லாட்டி வந்து உன்னை பார்க்கும் உன்னை பற்றி நினைக்கும் போதெல்லாம் எனக்கு என்னோட வாள் அறுபட்டது தான் வந்து ஞாபகத்துக்கு வரும் அதே மாதிரி என்னை பார்க்குறப்போ உனக்கு உன்னோட இறந்து போன பையன் ஞாபகம் தான் வரும் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செய்கிற தீங்கு நம்மளோட மனசில் ஆழமாக பதிஞ்சிடுது பழி வாங்குற சுவாபம் தலையை தூக்கி நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு மறுபடியும் புத்துக்குள்ளேயே போயிடுது இவனுக்கு ஒரே கவலையாயிடுது என்னடா பண்ணுறது இதுக்கப்புறம் இந்த பாம்புகிட்ட சமாதானம் பேசலாம் வேலைக்கே ஆகாதாட்டுக்கு ஒன்று இந்த பாம்பு உயிரோடு இருக்கணும் இல்லை நம்ம உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடுத்து ஒரு முடிவே பண்ணிடுறான் வேற வழி இல்லாமல் அடியாட்களை கூப்பிட்டு அந்த புத்தை இடிக்க சொல்கிறான் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடிக்கும் போது தான் அவனுக்கு ஒரு பேரெதிர்ச்சி காத்துருக்குது அந்த புத்த வந்து இடிக்கும்போது அந்த புத்துக்குள்ள பாம்பே இல்லை இவன் குத்தினப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு ஃபஸ்ட்டு வந்து இவன் பால் வச்சப்போ இருந்தது ஆனால் அந்த பாம்பு புத்த உடைக்கும்போது அந்த பாம்பை ஒத்துட்டே இல்லை அதுக்கப்புறம் தான் என்ன ஒரு அதிசயமாக இருக்குது இந்த பாம்பு இந்த இடத்துல இல்லை அப்படிங்கும்போது இது உண்மையிலுமே பாம்பு தானா இல்லை வேற ஏதாவதா பேய் பூதம் ஏதாவதா இருக்க போது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரே குழப்பமாயிடுது இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவர்கிட்ட போகலாம் போகிறான் அந்த முனிவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் ஒரு பாம்பை வந்து வெட்டனை ஆனால் அந்த பாம்பு கிட்ட நான் போய் பேசினேன் அதுவும் என்கிட்ட திரும்பி பேசிச்சு என் பையனை கொண்ட பாம்பை வந்து நான் கொல்லான்னு சொல்லிட்டு தான் வந்து வெட்டினேன் என் கோவத்தில் வந்து வால் தான் துண்டுபட்டுச்சேன் ஒழிய அந்த பாம்பு சாகலை சரி மன்னிப்பு கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த பாம்பு கிட்ட போனேன் ஆனால் அதை மன்னிக்க முடியாதுன்னு சொல்லி அமுச்சு விட்டுருச்சு ஆனால் என்னன்னு சொல்லி தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் அந்த புத்தை நான் வெட்டினேன் ஆனால் அந்த புத்துக்குள்ளே பாம்பே இல்லை ஆனால் அந்த இடத்த விட்டு நவரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனும் சொல்கிறான் அப்போ அந்த முனியர் வந்து சொல்கிறாரு தம்பி வந்தது வந்து பாம்பே கிடையாது யமலோகந்தத்தில் இருக்கிற யமதர்ம ராஜா தான் உன் பையனை கொண்டு போகிறதுக்காக பாம்பு ரூபத்தில் வந்தார் அதனால் நீ வெட்டுப்பட்டதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை நல்லா புரிஞ்சுக்கோ ஒன்னை கொல்லணும்னு சொல்லி நினச்சிருந்தா எப்போவும் வந்து அந்த எமர்தர் ராஜா வந்து அந்த வாளை வெட்டின பற்றியா அப்போவே கொண்டு போயிருப்பாரு ஆனால் அவருக்கு தேவை உன் பையனோட உசுர் மட்டும்தான் அதனால தான் ஒன்னை விட்டுட்டு உன் பையனை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு நீ அவருடைய வாளை வெட்டியும் கூட அவருக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் அவர் உங்கள் பையனை மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்காரு இதுலருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ எது எது எப்பப்போ நடக்கணும்னு சொல்லி இருக்குதோ அது அப்பப்போ நடந்தே தீரும் உன்னால இல்லை அந்த யாரை நினைச்சாலும் வந்து மாத்தறதுக்கு விதி விலக்கே கிடையாது கண்டிப்பா யாருக்கா இருந்தாலும் மரணம்ன்றது வந்தே தீரும் அதனால இருக்கிற வரைக்கும் யாருக்கிட்டையும் எந்த பகையும் வச்சுக்க கூடாது இதுவே நீ ஒரு நார்மலான ஒரு சாதாரண பாம்பு மட்டும் கொண்டு இருந்தேன்னு கண்டிப்பா அந்த பாம்பு உன்னை பழி வாங்கியிருக்கோம் யம அப்படின்றதால தன் கடமையை செய்ய செய்யதானே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உன்னை மன்னிச்சு விட்டுட்டு போயிட்டாரு இதை நல்லா நீ புரிஞ்சுக்கணும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஸோ இது ஒரு குட்டி கதை தான் இதுலருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க பகை அப்படின்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் நமக்குள்ளேயே வந்து வளர்த்துக்கிற ஒரு மோசமான விஷயம் அது வந்து என்னைக்குமே இருக்கவே கூடாது என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு மற்றவங்களோட சமாதானமாக போறதுதான் தான் அன்பிக்கு வந்து ஆதாரமாக இருக்கும் இந்த விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்